வந்த முதல் படத்திலேயே வந்துட்டு அவங்களுடைய கியூட்டான நடிப்பாலும் ரொம்பவே அழகான இருக்க இளமையான தோற்றத்தாலும் வந்துட்டு தமிழக மக்களிடம் நீங்காத இடம் பிடித்தவங்க தான் நம்மளுடைய nasriya nasim. வந்த படத்துல இருந்தே வந்துட்டு இவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வந்து கொண்டே இருந்துச்சு tamil சினிமாவில். இதை தொடர்ந்து ஒவ்வொரு படத்துலையுமே வந்துட்டு வித்தியாசமான கெட்டப்பில் நடிச்சிருந்தாங்க. மேலும் இவங்க அழகான பாவனைகள் எல்லாமே வந்துட்டு தமிழக மக்களை ரொம்ப வெகுவாக கவர்ந்தது. தமிழ்நாட்டில் வந்துட்டு இவங்களுக்குன்ட்டு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் பட்டாளமே இருந்துச்சு. மேலும் பெண் ரசிகர்கள் அனைவருமே யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாலே அவங்க எல்லாருமே nasriya nasim அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா வந்த வேகத்திலேயே வந்துட்டு மலையாள நடிகர் பாஹத் பாசிலை திருமணம் செய்துக்கிட்டு திருமணத்துக்கு பிறகு நடிப்பையே விட்டு விலகிட்டாங்க நம்மளுடைய nasriya. இதனால வந்துட்டு தமிழகத்தில் பல ரசிகர்கள் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. nasriya தற்போது கர்ப்பமா இருப்பதாக மலையாள திரையுலகில் பல பேர் வந்துட்டு செய்திகளை பரப்பி வந்துட்டு இருக்காங்களாம். இது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அப்படின்றதுக்கு அவங்க சில ஆதாரங்களும் சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது கொச்சியில் உள்ள பிரெக்னன்சி ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டத்தட்ட இரண்டு முறை வந்துட்டு நம்மளுடைய nasriya nasim போயிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பஹத் மற்றும் நஸ்ரியாவின் குடும்பத்தார் கடந்த வாரம் ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் ஒன்னா வந்துட்டு வீட்டுல சந்திச்சு மகிழ்ச்சியா இருந்திருக்காங்களாம். மேலும் பஹத்தோட பட சம்பந்தப்பட்ட அனைத்து விழாக்களிலும் வருவதை விட நம்மளுடைய nasriya வந்துட்டு அவாய்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். பட விழாக்களுக்கு வராததால் பர்சனல் காரணம் என்று பஹத் தெரிவிச்சிருக்காரு. அப்படி பர்சனல் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. இரு வீட்டார் வந்தது, மருத்துவமனைக்கு சென்றது, nasriya வந்துட்டு வெளியே வராம தற்போது வீட்டுக்குள்ளேயே இருப்பது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கூட்டி கழிச்சு பார்த்தா nasriya தற்போது கர்ப்பமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மலையாள திரையுலகினர் பல பேர் தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.